கணேஷ், ரவி இரண்டு நண்பர்கள் காலேஜில் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அன்று அவர்களுடைய கல்லூரி வாழ்க்கையின் இறுதி நாள். இதை சிறப்பு நாளாக மாற்ற வேண்டும் என்று கணேஷ் மற்றும் ரவி முடிவு செய்தார்கள். இன்றுதான் நம் கடைசி நாள். நாம் ஜாலியாக ஒரு நாடகத்துக்கும் ஒரு திரைப்படத்துக்கும் போயிட்டு வரலாமா என்று இருவரும் ஆர்வமாக பேசிக்கொண்டனர். சரி, இப்போ நான் ஆன்லைன்லேயே டிக்கெட் புக் பண்ணிடுறேன். அந்த நேரத்தில் ப்ரொஃபசர் இந்திரஜித் சார் அங்கு வந்தார். மாணவர்களான ரவி மற்றும் கணேஷை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தார். மிகச்சிறந்த மாணவர்களாகிய நீங்கள் இனிமேல் உண்மையான வாழ்க்கையின் பல்வேறு சூழ்நிலைகளை எதிர்நோக்கப் போகிறீர்கள். அனைத்திற்கும் தயாராக இருக்க வேண்டும் என்று உற்சாகமாக கூறினார். அதை கேட்ட இருவரும் நன்றி சார் என்று மரியாதையாக பதிலளித்தனர். பிறகு ப்ரொஃபசர் அவர்கள் இப்பொழுது என்ன செய்ய போகிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு இன்று நாங்கள் ஒரு நாடகத்துக்கும் ஒரு திரைப்படத்திற்கும் செல்ல திட்டமிட்டுள்ளோம் என்று கணேஷும் ரவியும் மகிழ்ச்சியுடன் கூறினார்கள். அதை கேட்ட ப்ரொஃபசர், நீங்கள் டிக்கெட் எடுத்து விட்டீர்களா என்றார். கணேஷும் ரவியும் ஆமாம் சார், நாங்கள் நாடகத்துக்கும் சினிமாவிற்கும் டிக்கெட் எடுத்து விட்டோம் என்று உற்சாகமாக பதிலளித்தனர். உடனே ப்ரொஃபசர், நாடகத்திற்கும் சினிமாவிற்கும் எப்படி இருக்கையை தேர்வு செய்தீர்கள் என்று கேட்டார். அதற்கு இருவரும் நாங்கள் நாடகத்திற்கு முன் இருக்கையை தேர்வு செய்தோம், சினிமாவிற்கு பின் இருக்கையை தேர்வு செய்தோம் என்றார்கள். ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நாடகத்தை பார்க்கும்போது நாம் முன் இருக்கையை தேர்வு செய்கிறோம். ஏனெனில் நிகழ்வுகளை நேரடியாக அனுபவிக்க, நடிகர்களின் செயல்பாடுகளை நெருக்கமாக உணர விரும்புகிறோம். சினிமாவை பார்க்கும்போது நாம் பின் இருக்கையை தேர்வு செய்கிறோம். ஏனெனில் முழு திரையை ஒரு பரந்த பார்வையில் தெளிவாக காண, ஒவ்வொரு காட்சியையும் முழுமையாக அனுபவிக்க விரும்புகிறோம். Very good. இதேபோல் வாழ்க்கையில் எந்த இடத்தில் முன்னே செல்ல வேண்டும், எந்த இடத்தில் பொறுமையாக இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு செயல்பட்டால் நீங்கள் வாழ்க்கையிலும் தொழிலிலும் விரைவாக முன்னேறி நல்ல நிலைமைக்கு சென்று சேரலாம். வாழ்க்கையிலும் தொழிலிலும் வெற்றி பெற என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் என்று கூறி விடைபெற்றார். இக்கதையின் கருத்து என்னவென்றால், முடிவெடுக்கும் போது நேர்த்தியாக முடிவெடுப்பதும், சூழ்நிலை பிரகாசமாக இருக்கும்போது முன்னே செல்வதும் வெற்றிக்கான முக்கிய திறன்கள் என்பதை அறிந்து நாம் செயல்பட வேண்டும் என்பதே ஆகும். இக்கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.